வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். அம்மாவின் சமையல் குறிப்பில் இன்றைக்கி Rava Urundai எப்படி செய்வாங்கன்னு சொல்லிடுறேன். அதுக்கு தேவையான பொருள் ரவை ஒரு கப்பு, சர்க்கரை ஒன்றேகால் கப்பு, முந்திரி பருப்பு தேவையான அளவு, நெய் ஒரு கப்பு. இப்போ இதை எப்படி செய்வாங்கன்னா, ரவையை வாணலியில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. சிவக்க நீங்கள் வறுத்ததும் அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரவையையும் சர்க்கரையும் ஒன்றா போட்டு கலந்து தனியாக எடுத்து வச்சு ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி முந்திரியை நல்லா பொன்னிறமாக வறுத்து இந்த ரவையும் சர்க்கரையும் சேர்த்து வச்சுருக்கீங்களா ஒரு கலவை, அதில் இந்த வறுத்த முந்திரியை போட்டு நல்லா கொட்டி கிளறி விட்டுருங்க. கிளறி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் நெய்யை ஊற்றி நல்லா கொதித்ததும் நீங்கள் அந்த கலவை வச்சுருக்கீங்களா, அந்த கலவையில் இந்த நெய்யையும் ஊற்றி நல்லா பெரட்டி விட்டுட்டு கையில் உங்களால் எவ்வளோ சூடு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்ததுமே சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சிங்கனாக்க சுவையான ரவை உருண்டை ரெடி ஆகிடும். இதை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.